ஃபர்ஸ்ட் விசிட்டிங் கார்டு அடித்த அனுபவம் ஒன்று இருக்குல்ல, நம்ம என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க, ஆனால் இந்த விசிட்டிங் கார்டு அடிச்ச நம்ம பேரை போட்டு அப்படியே அந்த நம்மளோட டிகிரியை போட்டு நம்ம டெசிக்னேஷனை போட்ட உடனே வாங்க, அந்த பிரிண்ட் பண்ணி வாங்கின ஒரு ஃபீல் இருக்குல்ல, அதை சொல்லுங்க.
நான் விசிட்டிங் கார்டு அடிக்க கொடுத்தப்ப அவர் என்ன சொன்னார்னா, மேம் இது நோட்டீஸ் இல்லை, விசிட்டிங் கார்டு, இத்தனை மேட்டர் சொன்னீங்கன்னா நான் எப்படி போடுறது அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருந்த மூமெண்ட்.
அந்த விசிட்டிங் கார்டு அடிச்சுட்டு நம்ம ஹஸ்பண்ட் கையில கொண்டு போய் கொடுக்கும்போது ஒரு பெருமை இருந்துச்சு பாத்தீங்களா?
ஆடா இந்தாங்க விசிட்டிங் கார்டு புடிங்க அப்படின்னா.
அதுதான். ஆமா.
அந்த விசிட்டிங் கார்டு அடிக்கும் போது அது கையில எடுத்து பார்க்கும்போது நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும் பாருங்க.
ஆடா அதான் ஜெயிச்சிட்டா மாறா அந்த மூமெண்ட் தான் கேட்குறேன்.
வேற லெவல் அது.
நான் ஃபர்ஸ்ட் விசிட்டிங் கார்டு அடிச்சது சார், நானே டிசைன் பண்ணேன். என் ஃபோட்டோலாம் போட்டு
இப்போ ஃபோட்டோலாம் போட்டு
டிசைன் பண்ணிட்டேன். நான் எனக்கே தெரிஞ்சிச்சு அது நம்ம சரி ஓகே நம்மளா பண்ணதா இருக்கட்டும்னு சொல்லி பண்ணி பிரிண்ட் அவுட் பண்ணி.
என்னோட பேர் வந்து இளவரசி பி ஜெயகாந்தன். என்னோட இதோட ஃபேஸ் தான் அதோட லோகோ. அப்போ இளவரசின்ற ஃபோட்டோ வச்சு DOCTOR இளவரசி பி ஜெயகாந்தன் போட்டிருக்கோம். நான் 5வது படிச்சுட்டு DOCTOR ஆனது எப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. நான் கேட்டதுன்னா, நான் இந்த மிச்சர்லாம் பண்ணி முறுக்கெல்லாம் போட்டு நான் DOCTOR ஆகிட்டேன். நான் இந்தியாவிலே சிறந்த தொழிலதிபராக அமெரிக்காவிலேருந்து அவார்டு வாங்கியிருந்தேன். அப்போ ஹோனரரி டாக்டரேட்டாக பிரிட்டன் கிங்ஸ் யூனிவர்சிட்டி எங்களுக்கு கொடுத்தது.
வாவ்.
அதை எல்லாருக்கிட்டையும் கொடுக்கும்போது சார் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பயங்கர.